என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு காண்பித்திருக்கின்ற தேதி என்ன? 9/8/2024, அதாவது நாளை மறுநாள். நாளை மறுநாள் மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புத நாள். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு வரப்போகின்றது. சட்டென்று அதிரடி மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடப் போகின்றது. எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனதானதாக்க முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய வசமாக மாறப்போகின்றது. எதுவெல்லாம் உனக்கு மனதிற்குள் நிம்மதியை கொடுக்காமல் உன்னை கலங்கடிக்க வைத்ததோ அதுவெல்லாம் மீண்டும் உனக்கான நிம்மதியை உன் கைகளில் பெற்று கொடுக்க போகின்றது. சர்வசாதாரணமாகவெல்லாம் இந்த தேதி உன் கண்களில் படவில்லை. அந்த நாளில் என்ன நடக்கப் போகின்றது, உன் வாழ்க்கை என்னவாகப் போகின்றது என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்த்தாயானால் நிச்சயமாக உன்னால் பல மாற்றங்களை உணர்ந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பு, இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ எண்ணுகின்ற உன்னுடைய எண்ணம், இந்த எண்ணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை நீயோ அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் மறுத்து நிற்கின்றாய். சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்வதற்கு மனப்பக்குவம் மிகவும் அவசியம். இந்த பக்குவத்தோடு என் பிள்ளை நீ இருந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நீ கேட்டதை விட சிறப்பாகவே உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, கெடுதலை நினைப்பதும் அடுத்தவர்களுக்கு இடையூறுகளை செய்வதும் எல்லோருக்கும் வழக்கமாக இருக்கலாம். ஆனால் அதுவே வழக்கமாக மாறும் பொழுது நிச்சயமாக தெய்வம் ஒரு நாள் இவர்களை தண்டிக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் சட்டென்று தெய்வத்தை மறந்து விடுகின்றோம். ஏனென்றால் நினைத்ததுதான் கிடைத்து விட்டதல்லவா என்று சொல்லி அந்த நொடி அனைத்தையும் மறந்து விடுகின்றோம். என் பிள்ளையே, இனிமேலாவது ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்கிறது என்றால் அந்த நேரம் சுற்றி இருப்பவர்கள், நமக்கு உதவி செய்தவர்கள் யாரெல்லாம் உன்னால் முடியும் என்று ஊக்கத்தை கொடுத்தார்கள் என்று பார்த்து அவர்களுக்கு நிச்சயமாக என்னுடைய குழந்தை நீ நன்றி சொல்ல வேண்டும்.
சரி, முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களையாவது இனிமேல் உன்னுடைய கவனத்தில் நீ வைத்திருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை வைத்திருந்தாலுமே நீ வெளியில் செல்கிறாய் என்றவுடன் அவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் மறைத்து வைத்து உன்னிடத்தில் நல்ல பிள்ளை போல பேசி பழகுவார்கள். இதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எத்தனையோ சந்தோஷங்களுக்கு மத்தியிலும் நீ பல வேதனைகளை தாண்டி அந்த சந்தோஷங்களை மட்டுமே நினைவில் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணம்தான், உன்னுடைய இந்த வாழ்க்கைதான் இனிமேல் உன்னை உச்ச நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகிறது என்பதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. என் தங்கமே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. என்னவாக இருந்துவிடும் என் பிள்ளையே, அப்படி என்ன ஒரு பெரிய விஷயம் நம் வாழ்க்கையில் நடந்துவிடப் போகிறது என்றுதானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, நிச்சயமாக அன்று ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகின்றது. 9/8/2024 தேதியானது உனக்கு நாக பஞ்சமி நாக சதுர்த்தியாக கிடைத்திருக்கின்றது. அந்த தேதி அந்த நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் நீ கடந்தும் வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும், அதை எப்படி உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து வந்து கொண்டுதானே இருக்கின்றாய். அதன் பிறகு எதற்காக இந்த வாழ்க்கையை நினைத்து பயம் கொள்கிறாய் என்று சற்று என் பிள்ளை நீ சிந்தித்துப் பார். என் தங்கமே, நாக பஞ்சமி கருட பஞ்சமி இவையெல்லாம் உனக்கு ஒரே நாளில் வந்திருக்கின்றது என்றால் ஆடி மாதத்திலோ அல்லது ஆவணி மாத பிறப்பிலோ வரக்கூடிய பஞ்சமியின் பெயர்தான் நாக பஞ்சமி அல்லது சதுர்த்த பஞ்சமி என்று. என் பிள்ளையே, நாக பஞ்சமியானது உனக்கு உன்னுடைய முன்னோர்கள் யாருக்கேனும் சர்ப்பத்தால் ஏதேனும் வகையில் சாபம் இருக்கும் என்றால் அவை இப்பொழுது பின்தொடர்ந்து வரும். அதாவது நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் எப்பொழுதாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இது போன்ற நாகத்தை தீண்டி இருப்பார்கள் என்றால் நிச்சயமாக அது அவர்களை பழிவாங்கியே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இதனால் அவர்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கவும் முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை என் பிள்ளை தெளிவாக தெரிந்து கொள். உன்னுடைய முன்னோர்களும் சரி, நீயும் சரி, ஏதாவது நாக தோஷத்தை பெற்றிருந்தால், அதாவது நாகத்தை துன்புறுத்தி ஏதேனும் தோஷத்தை பெற்றிருந்தால் நிச்சயமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக வர செய்யும். இதுவெல்லாம் நீக்க வேண்டும் என்றால் இந்த நாக பஞ்சமி கருட பஞ்சமியில் நீ நாகருக்கு பால் வாங்கி கொடுத்து அவரின் புற்றில் ஊற்றும் பொழுது அவரிடத்திலிருந்து உனக்கு மன்னிப்பு கிடைத்து விடலாம். அவரிடத்திலிருந்து உனக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைத்து விடலாம். அதனால் என் பிள்ளையை, நாக சதுர்த்தி அதற்கு முதல் நாளே ஆரம்பமாகின்றது. அதனால் நாக சதுர்த்தியும் நாக பஞ்சமியிலும் என் பிள்ளை நீ மனதார இவர்களை வணங்கி இவர்களினுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து விட்டால் போதும். நிச்சயமாக இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமாக மாறிவிடும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கைக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறும். பிரச்சனைகள் என்று வந்துவிட்ட பிறகு எந்த பிரச்சனையாக இருந்தால் என்ன என்று எப்பொழுதுமே மோதி பார்த்து விட வேண்டும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் வருகின்றது என்று நாமும் பார்த்து விடலாம் அல்லவா? என் பிள்ளையை, கருட பகவானையும் அன்றைய நாளில் வழிபட வேண்டும். அவரினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நாள் முழுமையும் பஞ்சமி திதி இருப்பதனால் என் பிள்ளையே, உன் வராகி அம்மா எனக்கும் நீ பூஜைகளை செய்து என்னுடைய மனதை நீ குளிர வைக்க வேண்டும். நான் ஒரு நாளுமே என்னுடைய குழந்தையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நின்றது கிடையாது என்று சற்று நீ யோசித்துப்பார். எந்த ஒரு பிரச்சனையில் நீ துவண்டு விழுகின்றாயோ, எந்த ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து இந்த வாழ்க்கையை நீ தொலைக்க நினைக்கின்றாயோ, அந்த ஒரு விஷயம்தான் இனிமேல் உனக்கு எல்லாமுமாக மாறிவிடப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடந்த பல பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர்களை நான் இந்த வாழ்க்கையை விட்டே வெளியே அனுப்புகின்றேன். நல்ல நேரம் நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் வந்துவிட்ட நாளில் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை மதிக்காமல் நீ சென்று விடாதே. எத்தனை நாளாயினும் சரி, அத்தனை நாளும் நான் உன்னோடு தான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு இந்த வராகி இன்று சொல்லி இருக்கின்ற இந்த செய்தியானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் பொழுது எப்படியெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் திருப்பங்கள் நடக்கின்றதோ, என்னென்ன பூஜைகளை செய்யும் பொழுது உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கின்றதோ என்பதை பொறுத்து இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். தெய்வங்களின் மனதை குளிர வைத்து தெய்வங்களினுடைய ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதில் தயங்காமல் நிற்க வேண்டும். தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை சரியாக செய்து அவர்களினுடைய ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் வராகி எனக்குரிய பஞ்சமி திதி என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.